ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து இரண்டாம் திருமொழி நான்காவது பாசுரம். வம்பவிழும் துழாய் மாலை தோள் மேல் கையன ஆழியும் சங்குமேந்தி நம்பர் நம் இல்லம் புகுந்து நின்னார் நாகரீகர் பெரிதும் இளையர் செம்பவளம் இவர் வாயின் வண்ணம் தேவர் இவரது உருவம் சொல்லில் அம்பவளத்திரளேயும் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா. வம்பவிழும் துழாய் மாலை தோள் மேல் கையனாழியும் சங்குமேந்தி நம்பர் நம் இல்லம் புகுந்து நின்னார் நாகரீகர் பெரிதும் இளையர் செம்பவளம் இவர் வாயின் வண்ணம் தேவர் இவரது உருவம் சொல்லில் அம்பவளத்திரளேயும் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா. பரிமார்த்தம் பண்ணுறபோது இந்த பாசுரத்தில் பரத்வ நிர்ணயத்தை சொல்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறான். வம்பவழும் துழாய் மாலை தோள் மேல் வாசனை வீசுகின்ற திருத்துழாய் மாலை தோள் அணிஞ்சிருக்கார். கையன ஆழியும் சங்கும் ஏந்தி, ஆழியும் சங்கும் கையன ஏந்தி. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? ஆழியும் சங்கும் கையில் இருக்கின்றன, அவற்றை தரித்து கொண்டிருக்கிறார். சாதாரணமாக ஆயுதங்கள்லாம் பெருமாளுக்கு ஆயுதம் இல்லை, அவைகள்லாம் ஆபரணங்கள் மாதிரி அழகு சேர்க்கின்றன. அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. கையன ஆழியும் சங்குமேந்தி நம்பர் நம் இல்லம் புகுந்து நின்றார். இப்போ நம்ப நம்பத்தகுந்தவர் தெரியாது, ஆனால் என்னுடைய வீட்டுக்கு பூந்துட்டார் அவர். நம் இல்லம் புகுந்து நின்றார் நாகரீகர் பெரிதும் இளையர். ரொம்ப நாகரிகமாக நடந்துட்டார். அப்புறம் ரொம்ப இளமையாக வேறு இருக்கார். நாகரீகர் பெரிதும் இளையர் நம்பர் நம் இல்லம் புகுந்து நின்றார் நாகரீகர் பெரிதும் இளையர் செம்பவளம் இவர் வாயின் வண்ணம். இவருடைய வாயின் வண்ணம் எப்படி இருக்கு? வாய் எப்படி இருக்குன்னா செம்பவளம் மாதிரி இருக்குது. தேவர் இவரது உருவம் சொல்லி, இவருடைய உருவத்தை பற்றி சொல்லணும்னா அம்பவளத்திரளேயும் அப்பார். பவளத்திரள்னா சேர்ந்து இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருப்பார் பெருமாள். பவளத்திரம்னா கற்பனை பண்ணிக்கோங்க, பவளம்லாம் சேர்ந்துருந்தால் எப்படி இருக்குமோ, பிரகாசமாக ஒளி வீசி கொண்டு இருக்குமோ அப்படி இருப்பார் இந்த ஆசாமி உருவத்தை சொல்ல போனான். தேவர் இவரது உருவம் சொல்லில் அம்பவள திரளேயும் அப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா. இப்படியெல்லாம் அழகாக ஒருத்தர் இருக்க முடியுமா அப்படின்னு தோழிகிட்ட பேசுகிறான். வேற ஒன்றும் இல்லை, செம்பவளம் இவர் வாயின் வண்ணம் தேவர் இவரது உருவம் சொல்லில் அம்பவளத்திரளையும் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா. அம்பவளத்திரள் அழகான பவளத்திரள், பவள குவியல் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அப்படி இருப்பார் இவருடைய உருவத்தை சொல்ல போனால். அச்சோ ஒருவர் அழகியவா, இப்படிலாம் அழகாக ஒருத்தர் இருக்க முடியுமா அப்படின்னு ப பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வம்பமிழும் துழாய் மாலை தோள் மேல் கையனாழியும் சங்குமேந்தி நம்பர் நம் இல்லம் புகுந்து நின்னார் நாகரீகர் பெரிதும் இளையர் செம்பவளம் இவர் வாயின் வண்ணம் தேவர் இவரது உருவம் சொல்லில் அம்பவளத் திரளேயும் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.